من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكذلك مكنا ليوسف في الأرض يتبوأ منها حيث يشاء نصيب برحمتنا من نشاء ولا نضيع أجر المحسنين ولأجر الآخرة خير للذين آمنوا وكانوا يتقون. وكذلك مكنا ليوسف في الأرض, இவ்வாறுதான் யூசுஃபை இந்த பூமியில் நாம் நிலைபெறச் செய்தோம். யத்தபவ்வஉ மின்ஹா ஹைத்து யஷா, அவர் நாடிய விதத்தில் அவருக்கு அந்த பூமியில் நாம் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தோம். நுசீபு பிரஹ்மத்தினா மன் நஷாஉ, நாம் நாடியவர்களுக்கு நமது அருளை பொழியச் செய்வோம். வலா நுதிஉ அஜ்ரல் முஹ்சினீன், நல்லவர்களின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். வலா அஜ்ருல் ஆஹிரத்தி கைருல் லில்லதீன ஆமனு வ கானு யத்தகூன், ஆனால் மறுமையுடைய கூலியோ யார் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அவனை அஞ்சி நடக்குகின்றார்களோ அவர்களுக்கு மறுமையின் கூலியே மிகச் சிறந்தது என்று பனிரெண்டாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஆறு ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த செய்தியில் சிறைச்சாலையிலிருந்து வந்ததற்கு பின்பு மன்னர் அவர்கள் தங்களுடைய பர்சனல் செக்ரட்டரியாக ஆக்க நினைத்தார். ஆனால் யூசுப் சொன்னார்கள், இல்ல, எனக்கு நிதி மந்திரியை கொடுங்க, நிதி அமைச்சருடைய பொறுப்பை தாருங்கள். இன்னி ஹஃபீதுன் அலீம், நான் மிகவும் அறிவுள்ளவன். அதெல்லாம் இந்த வாசகங்கள்லாம் நம்ம கவனிக்கணும். ஒரு நிதி மந்திரி பதவி பதவியை கேட்கிறாங்க, கேட்கும் போது என்ன சொல்லி கேட்கிறாங்க? இன்னி ஹஃபீதுன், அந்த பொருளாதாரத்தை நான் பாதுகாக்கக்கூடியவன், அலீமுன், அதை பற்றி உண்டான தெளிவான அறிவு எனக்கு இருக்கின்றது அப்படின்னு சொன்னாங்க. இது சொன்னதுக்கு பின்னாடி உடனே என்ன செஞ்சார் மன்னர்? கொடுத்துட்டார், இந்த பதவியை நீங்க வச்சுக்கோங்க. ஆக அந்த அடிப்படையில அவர்கள் அந்த பதவிக்கு வருகின்றார்கள். அல்லாஹ் இங்கே அவர் எதை விரும்பினாரோ அந்த அடிப்படையில் அவருக்கு நாம் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தோம். அவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு சிரமத்திற்கு இருந்தார்கள் என்பது இந்த முந்தைய வசனங்களில் நாம் பார்த்தோம். அவர் கிணற்றிலே தள்ளப்பட்ட சம்பவம், அதற்கடுத்து அடிமையாக ஒரு அரண்மனையிலே வேலை செய்த சம்பவம், ஒரு அவதூறு சொல்லுக்கு ஆளாக்கப்பட்டது, அதற்கடுத்து பல ஆண்டுகள் சிறையிலே அந்த அவதூறுக்காக வேண்டிய குற்றமற்ற ஒருவர் குற்றத்தை குற்றம் சுமத்தப்பட்டு அவர் தண்டனை அனுபவித்தது. இந்த பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே இவர் பொறுமையாக இருந்ததன் காரணமாக வகதாலிக மக்கன்னா யூசுஃப ஃபில் அர்லி யதபவ்வ மின்ஹா ஹைஸு யஷா. இப்ப அவர் அந்த எகிப்துடைய எந்த நகரத்தில் எந்த இடத்துல அவர் தங்க விரும்புகின்றாரோ அந்த வசதிகளை எல்லாம் நாம் ஏற்படுத்தி கொடுக்கிறோம். ஏன்னா இப்ப மன்னர் இவருக்கு அடிமையாயிட்டார். மன்னரே இவருக்கு இவருடைய சொல்ல கேட்கக்கூடியவராக ஆகிவிட்டார், கேட்கின்ற பதவியை கொடுக்கின்றார். அப்ப இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பொறுமையைத்தான் அல்லாஹ் இங்கே என்ன செய்கிறான், எடுத்து வைக்கின்றார். அப்ப இங்க இந்த பொ- இந்த பொறுப்பை அவர்கள் கேட்டு வாங்கியதனுடைய அதனுடைய நுட்பங்களை நாம் சற்று ஆழமாக சிந்திக்கும் பொழுது, ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் சரியாக இருந்தால்தான் இந்த நாட்டுல பிரச்சனைகளே வராது. அந்த நாட்டு மக்கள் நிம்மதியாக அவங்க என்ன செய்வாங்க, வேலைகளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு நிறுவனத்துல வந்து ஒரு ஃபேக்டரி, இன்னைக்கு நேரத்துக்கு ஒரு நடந்த சம்பவம், ஒரு I T company என்ன செய்யுது, கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. அதுல மூவாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்கன்னா மூவாயிரம் குடும்பம், அதுல பிரதிநிதிகள் எத்தனை பேர் இருப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு பேர் மூணு பேர் வச்சாங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர். திடீர்னு திவாலாக்கி விட்டாங்க. எல்லாம் போராட்டம் பண்ணி நின்றுகிட்டு இருந்தாங்க. இது தமிழக அரசு எங்களுக்கு கேட்டு கொடுக்கணும், நாங்க ஒவ்வொருத்தங்களும் இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருக்கிறோம், நாங்க வந்து இஎம்ஐ கட்ட வேண்டி இருக்குது, அதை நம்பி வேலை செஞ்சுக்கிறேன், இஎம்ஐ கட்டுறது சொல்லி போட்டு வீடை வந்து அலங்காரம் பண்றது, அப்புறம் வீட்டு வாடகை கொடுக்குறது, மனைவி மக்களை நம்ம திருமணம் திடீர்னு. இப்ப பொருளாதாரம் சரியா இருந்தா இந்த பிரச்சனை வருமா? நிர்வாகம் சரியாக இருந்தால், பொருளாதாரத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குதோ அவர்கள் சரியாக இருந்தால் அந்த கம்பெனி சரியாக இருக்கும். அதனாலதான் சேல்ஸ் மேனேஜர் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் மேனேஜரோட ஒரு பெரிய பதவி அவருக்கு. அந்த பேரு சேல்ஸ் மேனேஜர். அந்த சேல்ஸ் எங்க பண்ணலாம், எந்த நாட்டோட தொடர்புகள் எல்லாம் எங்கெங்க, இப்ப வந்து கம்ப்யூட்டர் உலகமா இருப்பதனால அந்த வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாம் வச்சு அந்த கம்பெனி எங்கேயும் கொண்டு போய் விட்டுருவாங்க. ரெண்டு கம்பெனியா இருக்கு, மூணா இருக்கு, நாலா இருக்கு, எங்கெங்க தொடர்பு, ஜெர்மன்ல இருக்குது, லண்டன்ல இருக்கு தொடர்பு, உற்பத்தி எங்க, இந்தியாவுல. அப்ப இந்த மாதிரி அந்த நிர்வாகத்துடைய பொறுப்புல பொருளாதாரம் சம்பந்தமாக யார் ஒரு பொறுப்பு எடுத்துக் கொள்கின்றார்களோ அந்த பொறுப்பு சரியாக இருந்தால் அங்க எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. ஒரு நாடாக இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஒரு சம்பளமே ஒரு ஒரு உதாரணம் ஒரு இமாம்களுக்கு சரியா சம்பளம் கொடுக்க வைங்க, அல்லது வந்து மதரசா நடத்தும் போது ஆசிரியர்கள் சரியா சம்பளம் கொடுக்கல, முன்ன பின்ன ஆகுதா என்ன ஆகும், உடஞ்சு போயிடும். அப்ப இந்த பொருளாதாரத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை இருக்குல்ல, அதுக்கு தான் அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஹஃபீதுன், நான் பாதுகாக்கக்கூடியவன், நான் மோசடி செய்ய மாட்டேன். ஒன்று. இரண்டாவதாக அலீமுன், அதை பற்றி உண்டான தெளிவான அறிவு எனக்கு இருக்குது. இது எப்படி விநியோகம் பண்ணலாம், மக்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம கொடுத்தால் நாட்டில எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். இப்ப நம்ம பார்க்கிறோம், இந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரம் சரியாக இருப்பதற்கு யாருடைய பொறுப்பு? தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சர், இந்தியாவுடைய நிதியமைச்சர். இவங்க சரியா பொருளாதாரத்தை அந்த நிதியமைச்சர் இந்த வட்டி இந்த இது ஜிஎஸ்டி போடுறாங்க. உலகத்திலே இல்லாத ஒரு அதிசயம் என்ன தெரியுமா? அந்த நாட்டுல வருமானத்துக்கு தான் வரி. இதுதான் நடைமுறை. உலகம் ஆரம்பிச்சது என்னைக்கு வரிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்களோ, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் தான் அந்த வரிங்கிற திட்டத்தை கொண்டு வந்தது. முஸ்லீம்களுக்கு ஜக்காத்துங்கிற வரி இருக்கும் போல மற்றவர்களுக்கெல்லாம் இவங்க ஜிசியா வரின்னு சொல்லுவாங்க. ஜிசியானா வரின்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை, பெரிய என்னமோ கொடுமைப்படுத்துற மாதிரி காட்டிடுவாங்க. அப்ப அந்த வரிங்கிற திட்டத்தை கொண்டு வந்து அந்த நாட்டை சரியாக நடத்துவதற்குண்டான வழிமுறை வகுத்து கொடுத்தவர் இந்தியாவில முஸ்லீம்கள் தான். அப்ப அந்த வரியை இன்னைக்கு வருமானத்துக்கு தான் வரி. இப்ப நான் உதாரணமாக வந்து போய் என்ன செய்யறேன், அரிசி வாங்குறேன், அல்லது ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்றேன், காசு கொடுத்து சாப்பிட்றேன். காசு வாங்குற யாரு? ஹோட்டலுடைய ஓனர், கடையுடைய ஓனர் தான் காசு வாங்குறாரு. அவரும் காசை பார்க்கிறாரு, அவர் என்ன செய்யணும், அவருக்கே வரி. சாப்பிட்ற எனக்கு வரி. இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லாத ஒண்ணு. நான் சாப்பிட்றேன், நான் இட்லி சாப்பிட்டேன்னா சாப்பா அந்த இட்லியுடைய இதெல்லாம் போட்டு கீழே என்ன சொன்னாங்க, ஜிஎஸ்டி போடுறாங்க. ஏன்னா சாப்பிட்டதுக்கு நான் செலவு பண்றேன், செலவுக்கு வரி கொடுக்கக்கூடிய ஒரே நாடு இந்தியா, வேற எங்கேயும் இல்லை. வருமானத்துக்கு தான் வரிங்கிறத கண்டுபிடிச்சது, அதுதான் உலக நடப்பு. ஆனா இந்தியாவில இப்ப எப்படி கொடுமை பாருங்க. காரணம் என்ன, நிதியமைச்சர் அந்த அளவுக்கு ரொம்ப புத்தி கூர்மையானவர் இந்தியாவில என்ன செய்யறாரு, அந்த ஒரு பொறுப்பை பதவி எடுத்து வைக்கிறார். இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? ஸோ சாதா குர்ஆன்ங்கிறது சும்மா சாதாரணமான விஷயம் அல்ல. ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அறிவை சொல்லக்கூடியது. நாட்டு மக்களை எப்படி நிர்வாகம் பண்ணுவது, ஒரு நாட்டை எப்படி நிர்வாகம் பண்ணுவது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வரலாற்றை நாம் என்ன செய்யலாம், தெரிந்து கொள்ளலாம். அதனால அல்லாஹ் குர்ஆன்ல ஆரம்பத்தில் சொல்லும் பொழுது இந்த யூசுஃபுடைய சம்பவத்தில் லக்கத் கான லக்கும் ஃபீ யூசுஃப வ இஹ்வதிஹி ஆயாத்துல் லிஸ்ஸாயிலின், பல கேள்விக்கு பதில் இதில் இருக்கின்றது, நிர்வாகத்துடைய எல்லாத்துக்குண்டான விடை இதில் இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் மகத்தான ஒரு கூலியை கொடுத்து, ஒரு பதவியை கொடுத்து, நீங்க எங்க வேணாலும் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தினார். அதற்கடுத்து அல்லாஹ் வலா நுதீஉ அஜ்ரல் முஹ்சினின். இது யூசுஃபுக்கு மட்டுமல்ல, வலா நுதீஉ அஜ்ரல் முஹ்சினின், நல்ல மனிதர்கள் யாரார் என்னென்ன நல்லறங்கள் செய்கிறார்களோ அவருடைய நல்லறத்தை நாம் வீணாக்கவே மாட்டோம். நல்ல மனிதர்கள் இந்த உலகத்தில் நல்லறம் செய்தால் அவருக்கு உண்டான, அது காபிரா இருந்தாலும் சரி முஸ்லீமா இருந்தாலும் அதுங்க பிரச்சனை இல்லை, இந்த உலகத்தில் சம்பந்தப்பட்ட சொல்றாங்க. வலா அஜ்ருல் வலா நுதீஉ அஜ்ரல் முஹ்சினின், நல்மக்களுக்கு உண்டான நல்லறத்துக்கு உண்டான கூலியை நாம் வீணாக்கவே மாட்டோம். ஆனால் மறுமையில் வலா அஜ்ருல் ஆஹிரத்து கைருல் லில்லதீன ஆமனு வ கானூ யத்தகூன், மறுமையில் அவருக்கு இரட்டிப்பான கூலி, இதை விட சிறந்த கூலி மூமின்களுக்கும் இறையச்சம் உள்ளவர்களுக்கும் இருக்கிறது அப்படிங்கிற எவ்வளவு தெளிவாக அல்லாஹ் பதிவு செய்யறாங்க பாருங்க. இந்த உலகத்தில் நீங்கள் நல்லறம் செய்யுங்கள், நல்ல கர்மங்களை செய்யுங்கள், அது அல்லாஹ்வை நீங்கள் ஏற்றாலும் சரி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சரி, மக்களுக்கு நன்மை செய்தால் நிச்சயம் உங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், நன்மை செய்வான் அப்படிங்கிற செய்தியை இதன் மூலியமா நான் என்ன செய்தோம், விளங்கிக் கொள்கின்றோம். சுப்ஹானல்லாஹ்.